Welcome to Tamil Market News. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா post market report of Indian stock market second December twenty twenty five. மார்க்கெட்ஸில் நடக்கிற எல்லா ஹைலைட்ஸும் லெஸ் தென் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கொண்டு வர நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்தியன் மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு ப்ராட் பேஸ்டு செல் ஆஃப்னே சொல்லலாம். தேர்ட் கன்சிக்யூட்டிவ் டேஸாக வந்து மார்க்கெட்ஸ் வந்து ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. ருப்பி வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு மெயின் ரீசனாக பார்க்கப்படுது. ஸோ நிஃப்டி பொறுத்த வரைக்கும் நிஃப்டி ஓப்பனான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty six thousand zero eight செவனுக்கு ஓப்பன் ஆச்சு. ஸோ அங்கேருந்து ஒரு ஸ்விங் ஹை வந்து twenty six thousand one five four வரைக்கும் போச்சு. ஸோ அங்கேருந்து ஒரு லோ வந்து twenty five thousand nine hundred and ninety seven வரைக்கும் போச்சு. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் மார்க்கை வந்து பிரேக் பண்ணிவிட்டு திரும்ப செட்டில் ஆன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து twenty six thousand zero three டூவில் வந்து செட்டில் ஆயிருக்கு, which is zero point five five percent lower. So major problem எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் செக்டர்ஸ்லாம் இன்றைக்கி ஒரு ட்ராகர்ஸாக இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிச்சு. Fifty nine thousand two hundred and seventy த்ரீல வந்து செட்டில் இருக்குது, which is zero point six eight percent lower. Sensex பொறுத்த வரைக்கும் eighty five thousand one hundred and thirty எயிட்டில் வந்து செட்டில் இருக்குது, which is zero point five nine percent lower. India VIX பொறுத்த வரைக்கும் லெவன் பாயிண்ட் டூ டூவில் வந்து செட்டில் இருக்குது, which is three point four two percent lower. So India VIX பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கூல் டவுன் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் பார்த்துடலாம். ஸோ டாப் கெய்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஒரு three point one five percent higher, Doctor Reddy next ஒரு one point three zero percent higher. Next பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி நேற்றுக்கும் டாப் கெய்னரில் இருந்துச்சு, இன்றைக்கி டாப் கெய்னரில் இருக்குது, ஒரு zero point nine two percent higher. Top losers பொறுத்த வரைக்கும் இன்றைக்குமே இண்டிகோ ஒரு one point six seven percent lower. Next பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் ஒரு one point three nine percent lower. Next Reliance Industries ஒரு one point two six percent lower. So top லூசர்ஸில் இருக்கிற Axis Bank and Reliance Industries ஒரு மேஜர் ட்ராகராக இருந்துச்சு நிஃப்டி பொறுத்த வரைக்கும். ஃபினான்ஷியல் ப்ளஸ் ரிலையன்ஸ் ஒரு ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக்குங்கிறனால ரெண்டு விழுந்தனால இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நிஃப்டி வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ ப்ராடர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அங்கேயுமே ஒரு செல் ஆஃப் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நிஃப்டி மிட் கேப் ஹண்ட்ரட் செட்டிலான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் டென்னில் வந்து செட்டில் இருக்குது, which is zero point two two percent lower. Nifty small cap hundred again அதுவுமே ஒரு செல் ஆஃப் இருந்துச்சு, seventeen thousand seven hundred seventy சிக்ஸில் வந்து செட்டில் இருக்குது, which is zero point five five percent lower. Nifty micro cap two fifty பொறுத்த வரைக்கும் twenty two thousand nine hundred thirty செவனில் வந்து செட்டில் இருக்குது, which is zero point five eight percent lower. So broader market எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி ஒரு zero point two two zero point six percent லோவரில் வந்து செட்டில் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம செக்டாரல் இண்டிசஸ் பார்த்துடலாம். இன்றைக்கி எல்லா செக்டருமே ஒரு நெகட்டிவ் டெரிட்டரியில் தான் இருந்துச்சு, எக்ஸப்ட் ஃபார் நிஃப்டி ஃபார்மா ஒரு zero point zero eight percent higher இருந்துச்சு. மிச்சப்படி நிஃப்டி ஆட்டோ வந்து zero point zero five percent lower. Nifty I T பொறுத்த வரைக்கும் ஒரு zero point zero two percent lower. Nifty F M C G பொறுத்த வரைக்கும் ஒரு zero point two percent lower. Nifty realty again இன்றைக்குமே ஒரு zero point two one percent lower. Nifty metal நேற்றுக்குமே பார்த்தோம், இன்றைக்குமே ஒரு zero point three six percent lower. Again oil and gas and everything financial எல்லாமே இன்றைக்கி வந்துட்டு ஒரு நெகட்டிவ் டெரிட்டரியில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கரன்சி மார்க்கெட்ஸ் பார்த்துடலாம். டாலர் இண்டெக்ஸ் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க டைமில் நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. யூஎஸ்டி ஐஎன்ஆர் பொறுத்த வரைக்கும் ஒரு டாலர் வந்து இந்தியன் மதிப்புப்படி eighty nine point eight seven ருபிக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, which is ரொம்ப டிப்ரிஷியேட் ஆகிருக்கு. நேற்றைய விட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்குமே டிப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நைன்ட்டி வரைக்கும் போகலான்ற மாதிரி எக்ஸ்பர்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கமாடிட்டி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் கோல்டு வந்து இன்றைக்கி ஒரு ஒன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. Four thousand one hundred and eighty seven டாலர்ஸில் trade ஆகிட்டு இருக்கு. பிளெண்ட் க்ரூட் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் ஜீரோ எயிட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கிஃப்ட் நிஃப்டி ஒரு ஸ்லைட் பாசிட்டிவ் காமிச்சிட்டு இருக்கு, zero point zero nine percent higher. Dow Jones futures பொறுத்த வரைக்கும் zero point two four percent higher காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ ஓவரால் இன்றைக்கி மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராட் பேஸ்டு செல் ஆஃப்னே சொல்லலாம். Starting from Nifty, Bank Nifty, Sensex, broader இண்டிசஸாக இருக்கட்டும், செக்டோரலில் நம்மளுக்கு financial, oil and gas, metal and every செக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கி நெகட்டிவ் ரேட்டட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு broad based profit booking and sell ஆஃப்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thank you.